வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Meena அவங்க அம்மாவோட பூக்கடைக்கு வர எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. மாமா நம்மளுக்கு கிடைச்சது நமக்கு பெரிய லக்குக்கான்னு சீதா சொல்லிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கால் வருது. ஆ இதோ வந்துட்டேங்க அப்படிங்கிற சீதா நான் வரேன்கான்னு உடனே கிளம்பிடுறாங்க பேக் எடுத்துக்கிட்டு. சீதா லேட் ஆகுதுன்னா நான் வந்து கொண்டு வந்து விடட்டுமான்னு கேக்குறாங்க Meena. இல்லக்கா நானே போய்க்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கப்ப அவங்க அம்மா அங்க வர்றாங்க. நான் வரேம்மான்னு சொல்லிட்டு சீதா வேகமா கிளம்புறாங்க. அம்மா சீதாவை கல்யாணத்துக்காக பணம் சேர்த்துக்கிட்டு இருக்கா போல இருக்கே, ரொம்ப பொறுப்பா இருக்கான்னு Meena சொல்ல, அவ சின்ன வயசுல இருந்தே அப்படிதானே, அவளும் உன்ன மாதிரிதான் பொறுப்பா இருக்கான்னு அவங்க அம்மா சொல்றாங்க. உன்னை பத்தி எனக்கு கவலை இல்ல, நல்ல மாப்பிள்ளையா அமைஞ்சிருக்காரு, சீதாவுக்கும் அதே மாதிரி நல்ல வரன் வந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும்னு அவங்க அம்மா சொல்றாங்க. எல்லாமே சீக்கிரமே நல்லபடியா நடக்குமா, சரி நான் உள்ள போய் சாமி கும்பிட்டு வரேங்கிறாங்க Meena. ஆ இரு, இந்தா உள்ளர இன்னொரு மாலை கேட்டாங்க, இன்னைக்கு பௌர்ணமில அதான் நிறைய பூஜை இருக்கு, இந்தா கொண்டு போய் கொடுத்துறேன்னு அவங்க அம்மா ஒரு மாலையை கொடுக்க, சரிம்மா நான் கொடுத்துட்றேன்னு வாங்கிட்டு Meena போறாங்க. Meena கையில ஒரு மாலையோட கோவிலுக்குள்ள வர சட்டுன்னு படிக்கட்டுல ஏறடி கால் மடங்கிருது. ஆவுச் அப்படின்னு கத்துறவங்க அதை சரி பண்ணிட்டு திருப்பவும் போறாங்க. அவங்கள அங்க உட்கார்ந்திருக்க ஒரு அம்மா பச்சைக்கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்காங்க. அவங்க மஞ்சள் புடவை கட்டி தலையில பூ நெத்தியில பெரிய பொட்டுன்னு ரொம்பவே பக்தி பூர்வமா இருக்க Meena அவங்கள கவனிக்கல. நேரா பூ எடுத்து மாலை எடுத்துட்டு போறாங்க. அப்போ குருக்கள் இறங்கி வர, நானே கொண்டு வந்துட்டு இருக்கேனே சாமி, நீங்க எதுக்கு இறங்கி வர்றீங்கன்னு கேக்குறாங்க. உள்ளர பௌர்ணமி பூஜை நடந்துகிட்டு இருக்கு, அதாம்மா நானே வந்தேன் அப்படின்னு அவர் சொல்ல கொடுத்துட்டு சரிங்க சாமி வர்றேங்கிறாங்க Meena. மறுபடியும் Meena வேகமா நடந்துட்டே இருக்க அந்த அம்மா அவங்கள பார்த்துட்டு தாயி இங்க வாமாங்கிறாங்க. மீனாவும் சிரிப்போடு அவங்க கிட்ட வந்து சொல்லுங்கம்மா ஏதாவது வேணுமா, சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க. அந்த அம்மா மீனாவை தலையில இருந்து கால் வரையிலும் கனிவோட பார்த்துட்டு, உனக்கு எவ்வளவு நல்ல மனசுமா, நான் யாருன்னு தெரியலனாலும் ஏதாவது வேணுமா சாப்பிட்டீங்களான்னு கேக்குற, நான் எதுவும் கேட்க கூப்பிடலமா, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணுங்கிறாங்க. என்னங்கம்மான்னு Meena கேட்க, அம்மனோட அருளால முன்னெல்லாம் நான் அருள் வாக்கு சொல்லிட்டு இருந்தேன், ஆனா இப்ப அப்படி இல்ல, அமைதி ஆயிட்டேன். அம்மனை நினைச்சுக்கிட்டு எல்லா கோவிலுக்கும் போய் உட்கார்ந்து எழுந்திருச்சு வருவேன். இப்ப உன்னைய பார்க்கும்போது ஆத்தா எங்குள்ள ஒரு விஷயத்த சொன்னா அத உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொல்றத கேட்டு நீ பயப்படாத அப்படின்னு அந்த அம்மா சொல்ல மீனாவோட முகம் மாறிடுது. ஏம்மா என்னம்மா விஷயம்னு கேக்குறாங்க. உன்கிட்ட சொல்லிட்டா நீ அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணிடுவாங்கிறதுக்காக தான் சொல்றேன். உன் புருஷனுக்கு நேரம் சரியில்லைம்மா அப்படின்னு அந்த அம்மா சொல்ல மீனாவுக்கு திக்குன்னு இருக்கு. அம்மா என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு Meena கேட்க, ஏதோ ஒரு பிரச்சனை உன் புருஷன் காலை சுத்திக்கிட்டு இருக்கு, வேண்டாதவங்க வினைய கொடுக்க பாக்குறாங்க, எப்ப வேணும்னாலும் உன் புருஷனுக்கு ஒரு பிரச்சனை வரலாம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு இருக்க, ஐயோ என்னம்மா என்னம்மா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க, ஐயோ கடவுளேன்னு Meena அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அழாத தாயி, நீ கவலைப்படாதன்னு அவங்க சொல்ல, இல்லம்மா எனக்கு ஏதாவதுன்னா கூட பரவாயில்ல, அவருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அவரு ரொம்ப நல்லவருமா அப்படின்னு Meena சொல்ல, அதனாலதாம்மா இந்த ஆத்தா உனக்கு அவரை புருஷனா கொடுத்திருக்கா, கலங்காத, நீ நினைச்சினா உன் புருஷனுக்கு வரப்போற ஆபத்துல இருந்து காப்பாத்தலாம் அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, என்னம்மா செய்யணும், எதா இருந்தாலும் சொல்லுங்கம்மா, நான் அதை செய்யறேன் அப்படின்னு Meena பரபரப்பா கேட்க, நீ நீயா இருந்தாலே போதுமா, உன் குணம் என்னைக்கு மாறாம இருந்தாலே உன் புருஷனுக்கு நல்லதுதான் நடக்கும். அடுத்தவங்க கஷ்டத்துக்கு உதவுறவ நீயே, நீ எப்பவும் போல உன்னால முடிஞ்ச நல்லதை எல்லாருக்கும் செய். ஆனா நீ பண்ற ஏதோ ஒரு நல்ல காரியத்தால நீ நல்லா இருமான்னு ஒரு ஆள் சொல்லணும். அப்படி நடந்துட்டா உன் புருஷனுக்கு மழை மாறி வர்ற பிரச்சனை பனி மாறி விலகி போயிடும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு இருக்க, எனக்கு புரியலமான பயத்தோட தலையாட்டுறாங்க Meena. நேரங்காலம் வரும்போதுதான் நான் சொன்னது உனக்கு புரியுமா? எப்பவும் போல எல்லாருக்கும் நல்லது பண்ணு, அது போதும். ஆத்தா உனக்கு துணை இருப்பா, நீ போயிட்டு வா தாயி அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, நான் வர்றேம்மா அப்படின்னு Meena கொஞ்சம் அழுகையோட கையெடுத்து கும்பிடுறாங்க. மாலை எடுத்துட்டு உள்ளர வர்றப்ப ஜிங்கு ஜிங்குன்னு வந்தவங்க இப்ப அப்படியே நத்த மாதிரி ஊர்ந்துட்டு வெளியே வர்றாங்க. அடுத்து Meena வீட்டுக்கு வர முத்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. வீட்டுலதான் இருக்கீங்களான்னு கேட்க, ஆமா வீட்டுலதான் இருக்கேங்கிறாரு அவரு. கையில ஒரு கவரோட இருக்கிற Meena அதுக்குள்ள இருந்து ஒண்ணு எடுத்துக்கிட்டு, ஏங்க இப்படி வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஏன் எதுக்கு என்ன முத்து கேட்க, சொன்னாதான் வருவீங்களா, இங்க வாங்கங்கன்னு சொல்லிக்கிட்டே ஒரு கயிறை பிரிக்கிறாங்க. என்ன Meena இது, இவ்வளவு கயிறு இருக்கு, ஏன் பூவோடு சேர்ந்து கயிறு விக்க போறியான்னு முத்து கேக்குறாரு. சாமி கயிறுங்க இதெல்லாம் அப்படின்னு Meena சொல்ல, எத்தனை சாமியோட கயிறு, இன்னும் அந்த ரோஸ் ப்ளூ கலர் அதெல்லாம் இல்லையா அப்படின்னு விளையாட்டா கேக்குறாரு முத்து. சாமி விஷயத்துல இப்படியெல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க, நான் ஏற்கனவே ரொம்ப பயந்து போயிருக்கேன் அப்படின்னு Meena சொல்ல, ஏன் என்ன பயம் உனக்குன்னு முத்து கேக்குறாரு. இல்ல நான் இன்னைக்கு எங்க கோவிலுக்கு போயிருந்தேன், அங்க ஒரு அம்மாவை பார்த்தேன்னு Meena சொல்ல, அங்க என்ன உங்க அம்மா தானே இருக்காங்கிறாரு முத்து. ஏங்க கோவிலுக்குள்ள ஒரு அம்மாவை பார்த்தேங்க, பாக்குறதுக்கு சாமியார் மாதிரியே இருந்தாங்க அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க, சரி அப்படிங்கிறாரு முத்து. அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, அதை கேட்டதுல இருந்து எனக்கு மனசே ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு Meena சொல்ல, என்ன விஷயம் சொன்னாங்க அப்படின்னு முத்து கேக்க, உன் புருஷனுக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னாங்க, உங்களுக்கு ஏதோ பிரச்சனை வரும்னு சொன்னாங்க அப்படின்னு Meena சீரியஸா சொல்லிட்டு இருக்க, அட போ மீனாங்கிற மாதிரி அவங்க முகத்து முன்னாடி கையை நீட்டிட்டு சிரியா சிரிக்கிறாரு முத்து. டென்ஷன் ஆகுற Meena என்ன சிரிக்கிறீங்கன்னு கேட்க, Meena பிரச்சனை வர்றது என்ன எனக்கு புதுசா? எல்லா மாசமும் எல்லா நாளும் ஏதாவது புதுசு புதுசா டிசைன் டிசைனா எனக்கு பிரச்சனை வந்துகிட்டு தானே இருக்கு அப்படின்னு முத்து ஜாலியா சொல்ல, அதெல்லாம் இல்லைங்க, ஏதாவது தப்பா நடந்துருமோன்னு ரொம்ப பயமா இருக்கு, அதனாலதான் அம்மன் கோவில், சிவன் கோவில், முருகன் கோவில், ஐயனார் கோயில் இப்படி எல்லா கோவிலுக்கும் போய் வேண்டிக்கிட்டு கயிறு வாங்கிட்டு வந்தேன், கைய காமிங்கன்னு Meena சொல்ல, Meena இவ்ளோ கயிறை நான் கையில கட்டிட்டு போனா என்ன சாமியார்னு நினைச்சுக்குவாங்க அப்படின்னு அவர் தயங்கிட்டு இருக்க, அதெல்லாம் இல்ல நீங்க கைய காட்டுங்க அப்படின்னு Meena சொல்ல கொஞ்சமே டென்ஷன் ஆயிடுறாரு முத்து. அதெல்லாம் இல்ல Meena, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டான்னு சொல்ல, ஏங்க இதுதான் கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு Meena சொல்ல, என்னதுன்னு முத்து கேக்குறாரு. கோவம், நீங்க கோவப்படாம இருக்கணும்னு சொன்னாங்க. கைய காட்டுங்கன்னு அவர் கையை இழுத்து இவங்களே கயிறை கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. Meena, இப்ப என்ன நான் கோவப்படாம இருக்கணும் அவ்வளவுதானேன்னு முத்து கேட்க, ஆமா ஆமாங்கன்னு Meena சொல்ல, அதுக்கு ஒரு வழி இருக்குங்கிறாரு முத்து. என்ன வழி சொல்லுங்க. நீங்க கோவப்படாம இருக்கிறதுக்கு நான் என்ன வேணும்னாலும் செய்யறேன் அப்படின்னு Meena சொல்ல, கோவம் வராம இருக்கணும்னா சரக்கடிச்சா போதும் அப்படின்னு முத்து சொல்ல, கயிறு கட்டிட்டு இருக்க Meena டென்ஷன் ஆகி அவரை முறைக்கிறாங்க. ஆனா முத்து அதெல்லாம் கண்டுக்காம, நிஜமாதான் Meena, 2 கட்டிங் போட்டேன்னு வையேன், நான் பாட்டுக்கு படுத்து தூங்கிடுவேன், அப்புறம் எப்படி கோவம் வரும் அப்படின்னு அவரு ஜாலியா சின்ன துள்ளலோட சொல்லிட்டு இருக்க, நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், நீங்க விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு Meena கேட்க, Meena நான் நிஜமாதான் சொல்லிட்டு இருக்கேன், கையில ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கிறேன், எப்பெல்லாம் கோவம் வருதோ அப்பெல்லாம் ஒரு கட்டிங்க போட்டுட்டு வந்து தூங்கிடுறேன், எப்படி ஐடியான்னு கேக்குறாரு அவரு. உங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு நான் பயந்துகிட்டு இருக்கேன், இப்பவும் நீங்க குடிக்கிறத பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல உங்களை அப்படின்னு சொல்லிக்கிட்டே Meena சுத்தி முத்தி பார்க்க, என்ன தேடுறேன்னு முத்து கேக்குறாரு. உங்களை அடிக்கிறதுக்கு தான் அப்படின்னு அங்க இருக்க ஒரு குஷனை எடுத்துக்கிட்டு முத்துவை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. Meena வேண்டாம், வன்முறை வேண்டாம் அப்படின்னு முத்து ஓடிக்கிட்டே கத்திக்கிட்டு இருக்க மீனாவும் துரத்திட்டு இருக்காங்க. அந்த நேரம் சரியா விஜயா வீட்டுக்குள்ள வர்றாங்க. Meena கையில இருக்க குஷனை முத்து மேல எடுத்து அடிக்க அவர் குனிஞ்சுக்கிறாரு. நேரா அது உள்ளர வர்ற விஜயா மேல விழுந்துடுது. சும்மாவே ஆடுற சாமிக்கு சலங்கு கட்டி விட்ட மாதிரி ஆக போகுது. விஜயா மீனாவை பயங்கரமா முறைச்சிட்டு முத்து ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் மீனாவை முறைக்கிறாங்க. Meena பயந்துடுறாங்க. அக்க அப்படின்னு மெதுவா முன்னாடி வர பக்கத்துல வர்ற முத்து, பாத்தியா உனக்கு தான் நேரம் சரியில்லைங்கிறாரு. என்னடி தலகாணிய தூக்கி ஏன் மூஞ்சில அடிக்கிற, அவ்வளவு கொழுப்பாயிடுச்சா உனக்கு அப்படின்னு விஜயா பல்ல கடிச்சிட்டு கேட்க, அத்தை இல்லத்த நான் உங்க மேல போடல, தெரியாம வந்து பட்டுடுச்சு அப்படின்னு Meena சொல்ல, ஏய் மூஞ்சிலேயே அடிச்சிட்டு தெரியாமன்னு சொல்ற அப்படின்னு விஜயா கத்த, அத்தை இல்லத்த நான் இவர் மேலதான் தூக்கி போட்டேன், தெரியாம உங்க மேல பட்டுருச்சு, நான் வேணும்னே செய்யலன்னு Meena சொல்லிட்டு இருக்க, பொய் சொல்லாதடி, என்ன அடிக்கணும்னு ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தல்ல அப்படின்னு விஜயா கத்த, அம்மா நீங்க என்ன திருவிழாவுல கட்டி வச்சிருக்க உரிப்பானையா, குறி பார்த்து கம்பு வச்சு அடிக்கிறதுக்கு, அதான் தெரியாம பட்டுருச்சுன்னு சொல்றாள்ல அப்படின்னு முத்துவும் சொல்ல, ஏய் நடிக்காதடா, வேணும்னே அவ என் மேல தூக்கி எறிஞ்சா அவ்வளவு திமிரு அடி உனக்கு அப்படின்னு விஜயா கோவமாவே கத்திட்டு இருக்க, இல்லத்த அது தெரியாம விளையாடிக்கிட்டு இருந்தோம் அதுக்கு அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க, விளையாட்டா, என்னடி விளையாட்டு உனக்குங்கிறாங்க விஜயா. அது தலவாணி விளையாட்டுன்னு ஒண்ணுங்கிறாரு முத்து. Meena புரியாம முத்துவ பாத்துட்டு இருக்காங்க. என்னது தலவாணி விளையாட்டான்னு விஜயா கேட்க, ஆமா புதுசா ஒரு விளையாட்டு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, நீங்க வேணும்னா அப்பா கூட விளையாண்டு பாருங்களேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, என்னடா முத்து விளையாண்டு பார்க்க சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டே அண்ணாமலை உள்ளர வர்றாரு. உடனே விஜயா, ஏங்க இவ என்னமா அடக்கமானவ ஒடுக்கமானவன்லாம் சொல்லுவீங்கல்ல, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம என் மேல தலவாணிய தூக்கி அடிக்கிறா அப்படின்னு விஜயா கோவமா கத்திக்கிட்டு இருக்க, Meena அப்படிலாம் பண்ண மாட்டாளே அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆ நீங்க அப்படியே நினைச்சுக்கிட்டு இருங்க, அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற விஜயா ஒரு இடத்துல போய் குனிய, என்னது என்ன என்ன பண்ணிட்டு இருக்கங்கிறாரு அண்ணாமலை. இங்க பாருங்க, இந்த தலவாணிய தூக்கிதான் என்னை அடிச்சா அப்படின்னு விஜயா சொல்லிக்கிட்டு இருக்க, என்னம்மா இதெல்லாம் அண்ணாமலை கேக்குறாரு. இல்லம்மாமா அப்படின்னு Meena ஏதோ சொல்ல வர, அப்பா நாங்க ஒரு விளையாட்டு விளையாடிக்கிட்டு இருந்தோம், அதுல தெரியாம தலகாணி அம்மா மேல பட்டுருச்சுப்பா அப்படின்னு முத்து சொல்ல, என்ன விளையாட்டான்னு அண்ணாமலை கேக்குறாரு. ஆமாப்பா, புருஷனும் பொண்டாட்டியும் யாரு குறிப்பாத்து தலவாணிய தலை மேல போடுறதுன்னு ஒரு விளையாட்டு, அதுல அம்மா மேல தெரியாம பட்டுருச்சு அப்படின்னு முத்து ரொம்பவே சமாளிக்க பாக்க, இதெல்லாம் ஒரு விளையாட்டா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, முத்துவும் மீனாவும் தலையை குனிஞ்சுக்கிறாங்க. விஜயா கிட்ட திரும்புறவரு, அதான் முத்து சொல்றான்ல அப்படின்னு கேட்க, ஏங்க அவன் சமாளிக்கிறதுக்காக பொய் சொல்றாங்க, நான் வர்றத பார்த்துட்டு வேணும்னே என் மேல தூக்கி அடிச்சாங்க, அவ என் மேல இருக்க கோவத்தை தான் இப்படி எல்லாம் காட்டுறா அவ அப்படின்னு விஜயா பில்டப் கொடுத்துக்கிட்டே போக, அவ அப்படிலாம் பண்றவளே இல்லம்மாங்கிறாரு அண்ணாமலை. ஆ ஆமா ஆமா ஆமா, என்னைக்கு நான் சொல்றதை நீங்க நம்பி இருக்கீங்க, இவ வேணும்னு தாங்க இப்படி பண்ணினா அப்படின்னு விஜயா சொல்ல, சரி சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குன்ற தைரியத்துல, அத்தை தெரியாம தான் பட்டுருச்சு, நான் வேணும்னே பண்ணேன்னு நினைச்சீங்கன்னா அந்த தலவாணிய வச்சு என்னை அடிச்சிருங்க அத்தைங்கிறாங்க Meena. என்னது அப்படின்னு முத்து அதிர்ந்து போய் கேட்க, என்னடி நான் அடிக்க மாட்டேன்னு நினைக்கிறியா, இவ எங்க குறிப்பாத்த அடிக்க போறேன்னு நினைக்கிறியா உன்ன அப்படின்னு விஜயா தலவாணியோட கைய ஓங்க Meena கொஞ்சம் நகர்ந்து போய் நிக்கிறாங்க. ஏய் விஜயா வேணாம் அப்படின்னு அண்ணாமலை தடுத்துட்டு இருக்க, அதை கொஞ்சம் கூட கேட்காம, ஏங்க விடுங்க கைய விடுங்க அப்படிங்கிற விஜயா தலவாணிய வேகமா வீசுறாங்க. மீனாவும் முத்துவும் ஆளுக்கும் ஒரு பக்கமா தெரிச்சிட, கரெக்டா கதவை திறந்துட்டு வெளியே வர்ற மனோஜ் முகத்துல படார்னு அடிச்சிடுது. அம்மா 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 அப்படின்னு கத்திக்கிட்டே கண்ணாடியை கழட்டிட்டு மூக்கெல்லாம் சரி பண்ணிட்டு, என்னம்மா தலவாணியில அடிக்கிறீங்க, வலிக்குதுமாங்கிறாரு. டேய் பஞ்சு தலவாணியில அடிச்சது உனக்கு வலிக்குது அப்படின்னு முத்து கேட்க, கண்ணாடியில பட்டுருச்சுடா, அது மூக்குல இடிச்சிச்சு, அம்மா என்னம்மா இதெல்லாங்கிறாரு மனோஜ். உடனே ஓடி வந்த மனோஜோட தோளையும் கையையும் புடிச்சுக்கிட்டு, டேய் நான் அவ மேல தாண்டா போட்டேன், அவளை அவன் புடிச்சு இழுத்துட்டான் அப்படின்னு விஜயா சொல்ல, என்னம்மா இதெல்லாம்னு சலிச்சுக்கிறாரு மனோஜ். டேய் நாங்கெல்லாம் சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கோம்டா முத்து சொல்ல, என்னது விளையாடுறீங்களான்னு அதிர்ச்சியா கேக்குறாரு மனோஜ். விளையாடுறதா இருந்தா கிரவுண்ட்ல போய் விளையாடுங்க, இது வீடுன்னு அவரு சொல்ல, ஐயோ பாரேன் நீ சொல்லிதாண்டா அது எங்களுக்கே தெரியுது. அம்மா பாத்தீங்களா, நீங்க கிரவுண்ட்ல போய் விளையாடுவீங்களா, உங்களை தான் சொல்றான்னு முத்து சொல்ல, ஏய் அவன் ஒண்ணு என்ன சொல்லல, வேணும்னு நீ தூண்டி விடாதங்கிறாங்க விஜயா. ஓ அப்ப நீ அம்மாவை சொல்லலன்னா என்ன சொன்னியா? ஏண்டா நான் எங்க விளையாடணும்னு நீ என்கிட்ட சொல்லுவியா அப்படின்னு முத்து மனோஜ் கிட்ட சண்டைக்கு போக போக ஏங்கன்னு இழுத்து பிடிக்கிறாங்க Meena. ஏய் அப்படின்னு விஜயாவும் கத்த, டேய் விடுறா மனோஜ், நீ வெளியில தானே கிளம்புற, கிளம்பு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல மனோஜ் அங்க இருந்து போயிடுறாரு. திரும்புற அண்ணாமலை முத்துவோட கைய பார்த்துட்டு, டேய் என்னடா இதெல்லாம்னு கேக்குறாரு. இதுவாப்பா மீனாவாலதான்ப்பா, அவதான் எல்லா கோவிலுக்கும் போயிட்டு வந்துட்டு கயிறை கட்டி விட்டுருக்கிறா அப்படின்னு முத்து சொல்ல, இல்ல மாமா கோவில்ல ஒரு அம்மா சாமியார் மாதிரி இருந்தாங்க, இவருக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னாங்க, அதான் கயிறு கட்டி விட்டேன்னு Meena சொல்லிட்டு இருக்காங்க. யாரு இவனுக்கா? இவனாலதான் மத்த எல்லாருக்கும் நேரம் சரியில்லாம போகும் அப்படின்னு விஜயா நொடிக்க, ஏன் விஜயா, இவனும் உன் புள்ளதானே, மறந்துட்டியா? அவனுக்கு ஏதோ நேரம் சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க, கொஞ்சமாவது பதட்டம் வருதா, பொறுப்பு இல்லாம பேசுற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அட போங்க, போற இடத்துல எல்லாம் ஏதாவது வம்பு இழுத்துக்கிட்டு வர்றான், இல்லன்னா யாரையாவது போட்டு அடிப்பான், இவனால மத்தவங்களுக்கு தாங்க பிரச்சனை வரும் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, அத்தை இவரு வீண் வம்புக்கெல்லாம் போறவர் கிடையாது, எங்கேயாவது தப்பு நடந்தா தட்டு கேப்பாரு அப்படின்னு Meena வரிஞ்சு கட்டிட்டு வர விஜயா முறைக்கிறாங்க. வீண் வம்புக்கு போறவன் இல்லதான், ஆனா இப்ப நேரம் சரியில்லைன்னு சொல்றியேங்கிறாரு அண்ணாமலை. ஏங்க இவனுக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னா அது நீ இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச நாள்ல இருந்துதான் சொல்லலாம் அப்படின்னு விஜயா ரொம்ப கேவலமா மீனாவை மட்டம் தட்ட ரெண்டு பேரும் திகைச்சு போய் நிக்கிறாங்க. என்ன சொல்ற நீ அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆமா இவளை கட்டின நாள்ல இருந்துதான் இவனுக்கும் பிரச்சனை இந்த வீட்டுக்கும் பிரச்சனை. இவ இந்த கயிறை கொண்டு வந்து கட்டினா எல்லாம் சரியா போயிடுமா? இவ இவன் கூட இருக்கிற வரையிலும் நேரம் நல்லா இல்லாம தான் போகும் அப்படின்னு சொல்ற விஜயாவ ரொம்பவே சங்கடமா பாத்துட்டு இருக்காங்க முத்துவும் மீனாவும். முதல்ல இவனுக்கு ஒரு தாயத்தை வாங்கிட்டு வந்து கட்டிவிட்டு இவள இந்த வீட்டை விட்டு விரட்டி விடணும் பண்றேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு சில மாதிரி நிக்கிற விஜயாவ குறுகுறுன்னு பாக்குறாரு அண்ணாமலை. பாத்துட்டு பக்கத்துல வந்து என்ன அப்படின்னு கேட்க சமாளிச்சுக்கிற விஜயா ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு உள்ளர போறாங்க. திரும்புற அண்ணாமலை, Meena விடுமா, அவ பேசுறதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, எங்க என்ன பேசணும்னு அவளுக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. அம்மா என்னப்பா புதுசாவா பேசுறாங்க, அவங்கள உடுப்பா, Meena தான் தேவையில்லாம இந்த கயிறெல்லாம் வாங்கிட்டு வந்து கட்டி விட்டுருக்கிறா அப்படின்னு முத்து சொல்ல, டேய் உனக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னா அவளுக்கு பயம் வராதா? பயப்படாதம்மா, அவன் மனசுக்கு அவனுக்கு எல்லாமே நல்லதாதான் நடக்கும், பிரச்சனை ஒண்ணும் பண்ணாம இருந்தா போதுங்கிறாரு அண்ணாமலை. அவரு அங்கிருந்து போயிட Meena ரொம்பவே வருத்தத்துல லைட்டா அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவங்க கைய புடிச்சு தன்னோட பக்கமா திருப்பி, Meena ரொம்பெல்லாம் யோசிக்காத, நீ என் கூட இருக்கிற வரலும் எனக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு அவங்க தலையில ஒரு முட்டு முட்டிட்டு, அப்படியே ஏதாவது வந்தாலும் நீ பாத்துக்க மாட்டியா என்ன அப்படின்னு கேக்குறவரு அங்கங்க கிச்சு கிச்சு பண்ண Meena லைட்டா சிரிச்சிடுறாங்க.
ஏங்க அப்படின்னு Meena கொஞ்சம் கலக்கமும் சந்தோஷமுமா முத்துவ பார்க்க, சரி நான் கிளம்பிடுறேன்னு அவங்கள ஒரு ஹக் பண்ணிட்டு கிளம்புறாரு முத்து. வித்யா போய் கதவை திறக்க அங்க முருகன் நிக்கிறாரு. வாங்க முருகன் அப்படின்னு அவரை உள்ளர கூட்டிட்டு வர ரோஹிணி எழுந்து நிக்கிறாங்க. இவர் தான் நான் சொன்னேன்ல முருகன் அப்படின்னு வித்யா சொல்ல ஹாய்ங்கிறாங்க. முருக்ஸ் இவதான் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ரோஹிணின்னு சொல்ல அவரு வணக்கங்கிறாரு. இவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னா அப்ப Meena ன்னு அவரு கேட்க, அவங்க என்னோட குரு, இவதான் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு வித்யா சொல்ல, ஓகேங்க ஓகேங்க அப்படின்னு முருகன் சொல்லிட்டு இருக்க, ரோஹிணி நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேங்கிறாங்க வித்யா. முருகனை ஒரு பார்வை பார்த்துட்டு வித்யாவை பாக்குறவங்க, ஏய் சரி ரொம்ப வெக்கப்படாத அப்படிங்கிற ரோஹிணி கங்க்ராச்சுலேஷன்ஸ்ங்கிறாங்க முருகன் கிட்ட. இவள ஃப்ரெண்டுன்னு சொல்றதை விட எனக்கு எல்லாமே இவ தான், என் கூட பிறந்த சிஸ்டர் மாதிரி. எனக்கு மனசு கஷ்டமா இருக்கிற நேரத்துல எல்லாம் இவ தான் ஆறுதலா இருப்பா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, வெரி குட்டுங்க, ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படிதான் இருக்கணும். சொந்த பந்தங்கள்லாம் இருந்தா வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. பட் ஃப்ரெண்ட் அப்படி இல்லைங்க அப்படின்னு முருகன் சொல்லிட்டு இருக்க, லவ் பண்றது கல்யாணம் பண்றதெல்லாம் பெருசு இல்ல, என் ஃப்ரெண்டை நீங்க எப்பவுமே ஹாப்பியா பாத்துக்கணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, கண்டிப்பாங்கிறாரு முருகன். இப்படி ஒரு பொண்ணு உங்களுக்கு ஒய்ஃபா வர்றது உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். சில பேருக்கு ஒய்ஃபோட வேல்யூ புரியறது இல்ல. ஒய்ஃப் மூலமா வருமானம் வருமா, கட்டிக்க போற பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணா, நிறைய சொத்து வருமானு தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சந்தில சிந்து பாடுறவங்க, நீங்க அப்படியெல்லாம் பார்க்க கூடாது. இவள சந்தோஷமா வச்சு பாத்துக்கணும். லைஃப்ல ஒரு ஒய்ஃப் மட்டும்தான் ஹஸ்பண்டுக்காகவே வாழுவா. அந்த ஹஸ்பண்ட் தான் அவங்க ஒய்ஃப சந்தோஷமா பாத்துக்கணும். சந்தேகப்படக்கூடாது. பணம் காசு விஷயத்துல அவள பணம் கறக்கிற மெஷினா பார்க்க கூடாது. நீங்க அப்படி இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தன்னோட சோகத்தையும் கலந்து கொட்டிடுறாங்க ரோஹிணி. என்னங்க இதுக்கே நீங்க இவ்ளோ எமோஷனல் ஆகுறீங்க? அப்படிலாம் நான் இருக்க மாட்டேங்க. இப்படி நீங்க சொல்லும்போது உங்க ஃப்ரெண்டு மேல உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசம் இருக்குன்னு புரியுதுங்க அப்படிங்கிற முருகன் ரொம்பவே காதலோட வித்யாவை பாக்குறாரு. இங்க பாருங்க, இவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்க போறதுனால கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு பிளாட்டை புக் பண்ண போறேங்க. நீங்களும் ஒரு நாள் வந்து பாருங்க. நாளைக்கு நான் அந்த பிளாட்டுக்கு அட்வான்ஸ் தர போறேன். எங்க கல்யாணத்தை நீங்க தான் முன்னாடி நின்னு நடத்தி வைக்கணும் அப்படின்னு முருகன் சொல்ல, அதெல்லாம் கண்டிப்பா நான் தான் முன்னாடி நின்னு செய்வேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ரொம்ப தேங்க்ஸ்ங்க, கொஞ்சம் வேலை இருக்கு நான் கிளம்புறேன். வித்யா நான் வர்றேன் வரேங்க அப்படின்னு முருகன் சொல்ல, பை முருக்ஸுங்கிறாங்க வித்யா. அங்கிருந்து கிளம்புற ஒரு கதவு கிட்ட போய் வித்யாவை திரும்பி பார்க்க வித்யா ஓகேன்ற மாதிரி தலையாடுறாங்க. அவரு அங்கிருந்து மறைஞ்சதுக்கு அப்புறமா கூட வித்யா அங்கேயே பாத்துட்டு இருக்க அவங்கள தோலை தொட்டு திருப்புற ரோஹிணி, பார்த்தா நல்ல ஆளா தாண்டி இருக்காரு, கல்யாணம் வரைக்கும் போயிட்டாரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆமா தன்னோட ஒய்ஃப நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிறாரு பாத்தியா, இப்பவே எனக்காக பிளாட் எல்லாம் புக் பண்ணியிருக்காரு அப்படின்னு வித்யா சொல்ல, உன் லைஃப் நல்லா இருக்கணும் வித்யா, ஆனா உன்னோட பர்சனல் லைஃபுக்குள்ள யாருமே வராத மாதிரி பாத்துக்கோ, அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டி, நீ கவலைப்படாத. ஆமா உன் அம்மா வரேன்னு சொன்னாங்கன்னு சொன்ன, எங்க இன்னும் காணோன்னு வித்யா கேட்க, தெரியலடி, ஏதோ பேசணும்னு சொன்னாங்க. நான் போன்லயே சொல்லுன்னு சொன்னேன். இல்ல நான் நேர்லயே வர்றேன்னு சொன்னாங்க. அப்படின்னு பெருமூச்சு விட்டுட்டு இருக்க வித்யா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே ரோஹிணியோட அம்மா வர்றாங்க. வாங்கம்மா, நாங்க இப்பதான் உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்னு சொல்ல, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே ரோஹிணியோட கைய பிடிச்சிட்டு எப்படி இருக்க கல்யாணின்னு கேக்குறாங்க. ஏதோ இருக்கேம்மான்னு ரோஹிணி சொல்ல, அம்மா காஃபி போட்டு எடுத்துட்டு வரேம்மா அப்படின்னு வித்யாவோட, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், தண்ணி மட்டும் கொண்டு வான்னு சொல்ல, சரிங்கம்மா உட்காருங்கம்மான்ட்டு போறாங்க வித்யா. ரோஹிணிய உட்காருமான்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்துல உட்கார்ந்து, எதுக்குமா என்ன நேர்ல பாக்கணும்னு சொன்னேன்னு கேக்குறாங்க ரோஹிணி. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கல்யாணின்னு அவங்க அம்மா சொல்ல, என்ன பயம்னு ரோஹிணி கேக்குறாங்க. உன் மாமனாரு கிறிஷ் படிக்கிற ஸ்கூல்ல தான் வேலை செய்யறாரு. அடிக்கடி முத்து அவரை கொண்டு வந்து விடும்போதெல்லாம் கிறிஷும் அவனை பார்த்து பேசுறான், அவன் கூட விளையாடுறான், முத்து கூட சேர்ந்து வீடியோ எல்லாம் எடுத்துக்கிறான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கல்யாணின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க, இந்தாங்கம்மான்னு தண்ணி கொண்டு வந்து நீட்டுறாங்க வித்யா. என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க, என்ன பண்ணலான்னு நினைக்கிற, நான் என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு கல்யாணி கேட்க, இல்ல என் மனசுல ரொம்ப நாளா ஒரு விஷயம் தோணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு அவங்க சொல்ல, என்ன சொல்லுங்கிறாங்க கல்யாணி. இப்படி பணக்கார பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கே உன் மாமியார் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாங்க. இன்னும் உன் கதையெல்லாம் முழுசா தெரிஞ்சதுன்னா, இங்க பாரு கல்யாணி, நான் சொல்றதை கேட்டு நீ என் மேல கோச்சிட்டாலும் பரவாயில்ல, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் இத சொல்றேன். உனக்கு கிருஷ்ணன் ஒரு பையன் இருக்கிறதையும் உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயத்தையும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்கும் போது எல்லார்கிட்டையும் சொல்லிட்டுன்னு சொல்றியா, இல்ல நோட்டீஸ் அடிச்சு ஒட்ட சொல்றியா, சொல்லு அப்படின்னு பயங்கர கடுப்பா கேக்குறாங்க ரோஹிணி. ஏய் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்கவே, சொல்லிட்டு மொத்தமா என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்து உட்கார்ந்துருக்க சொல்றியா அப்படின்னு ரோஹிணி கத்த, இல்லடி நீ கோவப்படாத, நான் பேச வரும்போதெல்லாம் நீ ஏதாவது கத்திக்கிட்டே இருக்க, நான் இன்னும் எத்தனை வருஷம் இருக்க போறேன்னு தெரியல, என் ஆயுசு முடிகிற வரலும் என்னை திட்டிக்கிட்டே அனுப்பி வைக்காத அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஏமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு கடுப்பா எந்திரிச்சு அங்க இருந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. ஏய் நீ சும்மா கத்திக்கிட்டே இருந்தா அவங்க என்னடி சொல்லுவாங்க, நீ முதல்ல அவங்க சொல்ல வர்றத கொஞ்சம் கேளு. அம்மா நீங்க சொல்லுங்கம்மாங்கிறாங்க வித்யா. கல்யாணி, உன்னை பத்தி முத்து Meena கிட்டயாவது சொன்னா எதிர்காலத்துல ஏதாவது பிரச்சனை வந்தா கூட அவங்க உன் பக்கம் நிப்பாங்கல்ல அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, போதும் நிறுத்து, இத சொல்லதான் இங்க வந்தியா, உனக்கு என்ன பைத்தியம் புடிச்சிருக்கான்னு வெறி பிடிச்ச மாதிரி கத்துறாங்க. அதுக்கு இல்லடி, நாளைக்கு இந்த விஷயம் அந்த வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா எல்லாரும் உன்னை வெறுத்துருவாங்கடி, அப்ப முத்து மீனாவாச்சும் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு தானே சொல்றேன்னு அவங்க அம்மா சொல்றாங்க. ரோஹிணி எரிச்சலா பாத்துக்கிட்டு இருக்க, அம்மா சொல்றதும் கரெக்ட் தானேடி, மீனாவும் முத்துவும் ரொம்ப நல்லவங்க, அவங்க கிட்ட சொல்றது சரியா இருக்கும், சொல்ல போனா உன் புருஷனை விட முத்துவையும் மீனாவையும் நம்பலாம் அப்படின்னு வித்யா சொல்ல பயங்கர கோவமா திரும்புற ரோஹிணி, மனோஜ பத்தி நீ எதுவும் தப்பா பேசாத, அவனை பத்தி எனக்கு தான் தெரியும். முத்து Meena நல்லவங்களா? பிரவுன் மணிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து எல்லார்கிட்டையும் போட்டு கொடுத்து என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்களே அவங்கதான். இது தெரிஞ்சா அதுவே போதும், மொத்தமா என்ன வெளியில அனுப்ப பிளான் பண்ணுவாங்க. இன்னொரு தடவை அவங்கள பத்தி பேசாத அப்படின்னு வித்யாவை மிரட்டிட்டு நீயும் கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்னு அவங்க அம்மா கிட்ட மூஞ்ச காமிக்கிறாங்க ரோஹிணி. ஆள் ஆளுக்கு அட்வைஸ் பண்றேன்னு வந்து என்னோட இருக்கிற வாழ்க்கையை கெடுத்துட்டு போயிடாதீங்க, நீ கிளம்புன்னு அவங்க அம்மாவை மிரட்டுறாங்க. ஏய் அப்படின்னு அவங்க அம்மா ஏதோ சொல்ல வர பட்டுன்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க ரோஹிணி. இதுக்கு மேல உன் இஷ்டம், நாங்க உன் நல்லதுக்கு தான் சொல்றோம், யோசிச்சுக்கோன்னு வித்யாவுமே கொஞ்சம் கோவமா சொல்லிட்டு போயிடுறாங்க. கல்யாணி நீ கோவப்படாதடி, ஏதோ என் மனசுல பட்டுச்சு, உன்னை பார்த்தும் ரொம்ப நாளாச்சு, அதான் உன்னை பார்த்துட்டு இதையும் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சரி நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு, கிருஷ கூப்பிட போகணும், நான் கிளம்புறேன்னு அவங்க அம்மா ரொம்பவே உடைஞ்சு போய் அங்கிருந்து கிளம்புறாங்க. ரோஹிணி ரொம்பவே ஆத்தாமியா இவங்களெல்லாம் அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிறாங்க. நாளைய ப்ரோமோல முருகன் முத்துவுக்கு ஃபோன் பண்ணி, எங்க லவ் செட் ஆனதுக்கு காரணமே நீங்களும் சிஸ்டரும் தான், எங்க லைஃபே உங்களால தான் ஆரம்பிக்க போறோம், உங்க கையால அட்வான்ஸ் பணத்தை கொடுத்து ஆரம்பிச்சு வைங்கன்னு அப்படின்னு முருகன் சொல்றாரு. அடுத்த சீன்ல முத்து, Meena, வித்யா, முருகன் 4 பேர் அந்த பிளாட்ல உட்கார்ந்திருக்க கதவு தட்டுற சத்தம் கேக்குது. முருகன் போய் திறக்க ஃப்ராடு கதிரும் அவரோட ஒய்ஃபும் அவங்க வந்துட்டாங்களான்னு கேட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள வர்றாங்க. ஆ ஆன்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் வீட்டுக்குள்ள வர, அண்ணே வந்துட்டாங்கண்ணே ஓனரு அப்படின்னு முருகன் சொல்ல உள்ளர உட்கார்ந்து இருந்த 3 பேரும் எழுந்து வெளியே வர்றாங்க. ஏய் கதிர் தானே நீ அப்படின்னு முருகன் அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்க, ஆமாங்க உங்க அண்ணன் பணத்தை ஏமாத்திட்டு போனவரு தான் அப்படின்னு மீனாவும் சொல்ல, ஏய் ஃப்ராடு அப்படின்னு கதிரோட சட்டைய கொத்தா பிடிக்கிறாரு முத்து. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.